எல்லோருக்கும் நமஸ்காரம். இப்போ நம்ம எங்கே பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீராணம் ஏரி கரையில் தான் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ நமக்கு இந்த பக்கம் தெரியறது ஃபுல்லாக வீராணம் ஏரி, கடல் மாதிரி இருக்குது. அதாவது மறுகரையே தெரியல கண்ணுக்கு, அந்த அளவுக்கு தண்ணீர் நிறைந்து கடல் போல் காட்சி அளிக்கிறத நாம் பார்க்குறோம். இந்த வீராணத்து ஏரியில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, நம் தெய்வம் அவர்கள் துறவரம் பூண்டு தங்கள் குருபிரானே கதி என அகிலவலம் வந்த காலத்தில் தாங்கள் இந்த வீராணத்து ஏரி கரையில் நடந்து சென்றதாக நமக்கு மான்மியத்தில் குறிப்பிட்டு காட்டியிருக்கிறாங்க. அதனால இந்த வீராணத்து ஏரியை பார்க்கணும் அப்படின்னு நினச்சி தான் நம்ம வீராண ஏரி வந்தோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீராணத்து ஏரியை நம் தெய்வம் அவர்கள் ரொம்ப அற்புதமாக வர்ணிச்சிருக்கிறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அரசன் இருக்கான், அவன் மிகப்பெரிய செல்வந்தனாக இருக்கிறான். அங்கே நடனமாடுகிற மங்கை தன்னுடைய அழகால் அந்த அரசனை வசப்படுத்தி அவனுடைய செல்வத்தை எல்லாம் தன்னுடைய செல்வமாக ஆக்கி தன்னுடைய குடும்பத்தை எப்படி ஒரு செல்வ செழிப்பாக மாற்றிக்கொள்ளுகிறாளோ அதுபோல காவேரி அரசனின் நீர்வளத்தை தன்னுடைய அழகால கொள்ளையடித்து கொண்டு வந்து இங்கே வந்து நிரம்பி இந்த வீராணம் ஏரி இருப்பதாக தெய்வமர்கள் குறிப்பிட்டு காட்டுறாங்க. அதாவது கடலின் இளவரசி அப்படின்னு சொல்கிறாங்க. கடல் ராணியின் இளவரசி இந்த வீராணம் ஏரி அப்படின்னு தெய்வம் குறிப்பிட்டிருப்பாங்க. அது நிஜமே நிஜம். இப்படி பாருங்கள், கடல் மாதிரியே தான் இருக்கும். அதாவது கண்ணு கட்டின தூரத்துக்கு கரையே கிடையாது, கடல் மாதிரியே ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. நம்ம தெய்வம் இவ்வளோ அழகாக வர்ணிச்சிருக்கிறாங்களே மான்மியத்தில், நம்ம பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி இது வந்து வெறும் இந்த சைடு வீராணம் ஏரி இருக்குது, இந்த பக்கம் ஒரு ரோடு இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி அந்த இடத்துல வேறு எதுவுமே கிடையாது. ஒரு 25-26 கிலோமீட்டரு தொடர்ச்சியாக இந்த சாலையில் நாம் பயணம் பண்ணி வீராணம் ஏரி பார்த்துக்கிட்டே போகலாம். மற்றபடி இங்கே வந்து இருந்து இங்கே ஏதோ ஒரு ஏதாச்சும் இருக்கும், ஏதோ கோயில்கள் இருக்கும், இல்லை ஏதோ ஒன்று இருக்கும் அப்படின்னா அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. யாராவது வீராணம் ஏரி பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிங்கன்னா நம்ம வீராணம் ஏரி மட்டும் வர்றது வந்து அந்தளவு ஒன்றும் இல்லை இங்கே பார்க்குறதுக்கு. வெறும் வீராணம் ஏரி பார்க்கலாம். ஆனால் ஒரு நாள் நம்ம கிளம்பி வந்தோம்னா இங்கே நம் தெய்வமோர்கள் வந்து அகிலவலம் சென்றதாக பல இடங்களை வேதத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. அந்த இடங்கள் எல்லாமே இங்கிருந்து மிக அருகாமையிலேயே தான் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா வீராணம் ஏரியிலேருந்து சிதம்பரம் நடராஜர் கோயில் வந்து ஒரு 22 கிலோமீட்டரில் இருக்குது. அதுவும் வந்து நம்ம வேதத்தில் இருக்குது, மான்மியத்தில் வருது, அதுவும் நம்ம போய் பார்க்கலாம். அங்கேருந்து கங்கை கொண்ட சோழபுரம் கோயில் இருக்குது, அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்குது, அது போய் பார்க்கலாம். அங்கேருந்து பார்த்திங்கன்னா வடலூர் வள்ளல் பிரானவருடைய ஆலயம் வந்து இங்கேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது. எல்லாமே அருகருகில் தான் இருக்குது. வள்ளலார் கோயிலுக்கு போனோம்னா வடலூர், அங்கேயே ஒரு நாள் ஃபுல்லாகவே ஒரு மத்தியானம் வரைக்கும் நிறைய இடங்கள் இருக்குது வள்ளலார் சம்மந்தப்பட்டது. இப்படி வந்து நம்ம ஒரு நாள் கிளம்பி வந்தோம்னா இங்கே நிறையா இடங்கள் வந்து இருக்குது. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு நாம் போகலாம். அது இல்லாமல் இதெல்லாம் மெய்வழியில் வந்து வேதத்தில் வர்ற இடங்கள். அது இல்லாமல் ஒரே ஒரு சுற்றுலாத்தலம் என்னென்னு பார்த்திங்கன்னா பிச்சாவரம் இது இருக்குது. அங்கே வேணால் ஒரு போட்டிங் போகலாம், அது கொஞ்சம் நல்லாயிருக்கு. அதாவது காலையில் நம்ம சீக்கிரமாக கிளம்பி இங்கே ஒரு 8 மணிக்கு இந்த ஏரியாவுக்கு வர்ற மாதிரி வந்துட்டோம்னா சாயந்தரம் ஒரு 4-5 மணி வரைக்கும் 6 மணி வரைக்குமே பார்க்குறதுக்கு பல இடங்கள் இருக்குது. ஒரு நைட்டு 7 மணி வரையுமே பார்க்கலாம். பார்த்துட்டு நம்ம கிளம்பி நம்ம அவங்கவுங்க ஊருக்கு போயிடலாம். அப்படி ஒரு இடமாக இருக்குது. எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. நாங்கள் அது மாதிரி தான் போனோம். கங்கை கொண்ட சோழபுரம், சிதம்பரம் நடராஜர் கோயில், வடலூர் வள்ளற்பெருமான் ஆலயம், இது பிச்சாவரம், அப்புறம் வீராணம் ஏரி எல்லாமே பார்த்தோம். ஒரு நாளில் கரெக்டாக இருந்துச்சு. விரும்புகிறவங்க வந்து பார்த்துட்டு போகலாம். நம்ம மான்மியத்தில் நம்ம தெய்வம் குறிப்பிட்டிருக்கிறதுனால நம்ம ஆசைப்பட்டு வந்தோம். ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. இப்போ வீராணம் ஏரியை மட்டும் நான் அப்படியே இந்த வீடியோவில் காட்டுறேன், பாருங்கள். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நமஸ்காரம். ஆதியே துணை. ஆண்டவர்கள் மான்மியம் அகிலவலம் வரும் பருவம். அங்கே ஒரு பிரபுவானவனின் செல்வமனைத்தையும் காமாதி அலங்கிருதத்தால் கொள்ளையடித்து தனது குடும்பத்தினது செல்வத்தினை வளம் பண்ணிக் கொள்ளும் ஓர் அழகிய தாசியினைப் போன்று நீர்முடிதரித்த காவேரி அரசனின் செல்வ நிதி அனைத்தையும் வடவாநதி மூலமாக தன் வசப்படுத்தி கொண்டு தனது நீர்வள நிதி அனைத்தையும் குணக்கடல் வரைக்கும் 25 மைல் விசாலங்களாக விரிந்து பசுஞ்செல்வமோங்க எழில் வளம் பண்ணிக்கொண்டு வெள்ளாற்றிலிருந்து மன்னார்குடி வரைக்கும் நீண்டு உயர்ந்த மேடையில் பசுங்கலாப தருக்கினங்கள் வைத்து இணைக்கப் பெற்ற அழகிய அணையில் கம்பீர உல்லாசத்துடன் சாய்ந்து கொண்டிருக்கும் சமுத்திராதேவியின் குமாரியாக விளங்கும் வீராணத்தேரியும் கடந்து அதை நீங்கி சிதம்பரம் சீர்காழி எல்லாம் சென்று பல காலங்கள் கடந்து அந்நிலவளஞ்சுரந்த நன்னிலம் விட்டு ஆடுதுறை வழியாக அன்றிலும் பேடும் போலும் உடலும் உயிரும் போலும் குருபிரானும் குமாரகுபேரரும் முத்துப்பட்டினத்தின் வழியாக நடந்து வந்தார்கள்.